ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இது வந்து பல நூறு ஆண்டு வேப்ப மரம். ஏன்னா நான் இதுக்கு முன்ன நூறு வருடம் தான் சொல்லியிருப்பேன். இது பல நூறு பல நூறு ஆண்டு பார்த்தீங்களா மரமே எப்படி இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இடத்த. இந்த இடத்துல சும்மா நான் வந்த உடனே பார்த்தேன்னா இந்த இடத்த வந்து சும்மா இந்த மரத்தை இப்படி தொட்டு தான் நாங்கள் அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல் அரிக்குது. அவ்வளோ வைப்ரேஷன், அவ்வளோ சக்தி. ஏன்னா இதை சொல்லினே போகலாம். இது வந்துலாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப மிக அற்புதமான இடம். இந்த இடம் வந்து பார்த்தோன்னா இந்த கோயில் இருக்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். அதே மாதிரி இந்த மரத்தை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இதை வச்சு சாதிக்கலாம். நான் சொன்னேன், இதை வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி நாளில் இதுக்கு வந்து நீங்கள் பொங்கல் வைக்கலாம். பொங்கல் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து பொங்கல் வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வேற எங்கே இருந்தாலும் செய்யுங்க, பரவாயில்ல. நான் இங்கே சொல்லிட்டேன், உங்கள் ஏரியாவில் எங்கே இருந்தாலும் பண்ணுங்க. பொங்கல் வச்சுட்டு இந்த இடத்துல வந்து பௌர்ணமி நாளில் குரு வர சுக்கிர வரையில பொங்கல் வச்சு தேங்காய், கற்பூரம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, இந்த மாதிரி அவுளு பொறி, க கல்லை எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் நினைச்சி இதை வேண்டிட்டு மனப்போ மனசார வேண்டணும். வேண்டிட்டு ஒரு ஒரு துளி நீங்கள் வந்து சும்மா நேக்கெல்லாம் கழுத்தில இதெல்லாம் வெட்டக்கூடாது. ஒரு துண்டு எடுத்து ஒரு துண்டை வெட்டி ஒரு கையில் ஒடிச்சு எடுத்துங்க. ஏன்னா காஞ்சத்தை எடுக்கணும். ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது அப்படியே நேக்கா வந்து நீங்கள் திடீர்னு தொட்டாங்கன்னா எதனா பிரச்சனை வரும். ஏன் கேட்க தொடக்கூடாது. மனசார வேண்டி அவங்க கிட்ட மனம் உருகி கேட்கணும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்ட தேவதைகள், அஷ்ட யட்சினி, மோகினி, கந்தர்வ, ஏகப்பட்ட தெய்வங்கள் இதில் குதி கொள்வாங்க. என்னை பொறுத்தவரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் இதற்குள்ள குதி கொள்ளக்கூடிய ஆற்றல் இதுக்குள்ள இருக்கும். வேப்ப மரத்தில் சாதாரணமாக நீங்கள் ஒரு நாலு நாள் பூஜை பண்ணால் போதுங்க, அது உள்ள அந்த தெய்வம் இறங்கிடும். அவ்வளோ சக்தி இருக்கு, அவ்வளோ ஒரு நன்மை இருக்கு. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த து துண்டை எடுத்துன்னு போய் பட்டு துணியில சுற்றி வீட்டில் வச்சு பூஜை பண்ணாங்கன்னா அந்த வீட்டில் அவங்க உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலுங்க, எந்த தெய்வம் வந்தாலும் சரி குலதெய்வம் உடனே வந்துருங்க. அந்த வீட்டில் எப்படியாப்பட்ட காது கருப்பு, பேய் பேச, பில்லி சூனி எதாலும் இருந்தாலும் சரிங்க, அப்படியே வெளியே ஓடி போயிடும். அதே மாதிரி இதில் இருக்கிற சக்தி வேற எதுலையுமே இருக்காது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த திருமணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த கன்னி பெண்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரே ஒரு ஒன்பது நாள், அதிக நாளெல்லாம் தேவையில்லை, ஒன்பது நாள் இந்த மரத்தடியில் வந்து பார்த்தோன்னா தீபம் போட்டு நெய் தீபம் நெய் தீபம் போட்டுட்டு ஒன்பது நாள் இதை சுற்றிட்டு வலம் வந்துட்டு விநாயகரை நினைச்சிட்டு அம்பாளை நினைச்சிட்டு சுற்றிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே திருமணம் ஆயிருங்க. எவ்வளோ பெரிய தடை, நீங்கள் எவ்வளோ பரிகாரம் பண்ணியும் பலன் இல்லை இந்த மாதிரி விஷயம் இல்லைன்னா திருமண தடை உள்ளவங்க இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உடனே இது இதில் இருக்கிற உங்களுக்கு தடையெல்லாம் விலக்கிட்டு உடனே திருமணம் ஆயிருங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த இதில் இருக்கு பாருங்க, இந்த சேகு இருக்கும், இதில் இருக்கிற சேகை ஒரே ஒரு ரவை வேண்டி நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல மனசுக்குள்ளே வேண்டி சாப நிவர்த்தி பண்ணி, இல்லை மந்திரம் தெரியாதவங்க அப்படியே கூட உங்கள் குலதெய்வம் இதெல்லாம் படையில வச்சுட்டு எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டிங்கன்னா சகலமும் வேலை செய்யும். இந்த மந்திரம் ஜெபிக்கிறவங்க, இந்த manthireegam பண்றவங்க, ஜோதிடம் பண்றவங்க, குறி சொல்றவங்க, இந்த கோயில் பூசி எறிங்க, இவங்களுக்கெல்லாம் இதை கண்டிப்பா இது போட்டுக்கலாம். இது கூட வந்து நீங்க ஏதாவது ஒரு வசிமொழி கூட சம்மந்தப்பட்டது வெள்ளை இருக்கு, இந்த மாதிரி சென்னரி இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நீங்க எந்த விஷயத்துல நீங்க பண்றீங்களோ இதுக்கெல்லாம் ரொம்ப இருக்கும். எப்பவுமே அனுபவம். நான் என்ன சொல்றேன்னா, சின்ன வயசுக்கும் பெரிய வயசுக்கும் எப்பவுமே திருமணம் ஆகி அனுபவிச்சவனுக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி, அதே மாதிரி பார்த்தோன்னா இதெல்லாம் இலசு கிடையாது, இதெல்லாம் எல்லாமே பழமையானது. எல்லா அனுபவமும் இவங்க இந்த மரத்துக்குள்ள இருக்கும். இதுக்கு எல்லா ஆற்றல் ஏகப்பட்ட சக்தி இது உள்ளுக்குள்ள இருக்கு. இதை வந்து நம்ம அதை கொஞ்சம் ஒரு துளி எடுத்து வச்சாவே ஆட்டோமேட்டிக் போயிடும். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா நீங்க வந்து பெரிய பெரிய எச்சு நீங்க மோகினி உபாசனம் பண்றவங்க, இந்த குடுவை கட்டுறவங்க, பெரிய பெரிய இதெல்லாம் இதை பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா இன்னொன்று பண்ணலாம். இந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா குழந்தை இல்லை உடனே என்ன பண்ணா நீங்க இன்னும் கிடையாதுங்க, ஒரே ஒரு பட்டு துணி பட்டு துணி எடுத்துங்க. அந்த பட்டு துணியில ஒண்ணும் கிடையாது, ஒரு சாதாரண இந்த கங்கை ஆத்துல போது பாருங்க, மணல்ல வரும் அந்த நைஸ் கல்லு, அந்த நைஸ் கல்லை வந்து மஞ்சள் பூசிருங்க. மஞ்சள் பூசிட்டு அது கொங்கு வச்சுட்டு நல்ல ஒரு தொட்டில் போட்டு இதில் கட்டிட்டு வாருங்க. கட்டிட்டு நீங்க கம்பல்சரி அடிக்கடிக்கே வந்து ஒரு மா மாசமோ இல்லை அமாவாசை பௌர்ணமி இந்த ஒரு முக்கியமான நாளில் நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து வந்து இதுக்கு தீபம் போட்டு நல்லா பூஜை பண்ணிட்டு இதுக்கு ஒரு பட்டு துணி சாத்திட்டு ஏதாவது ஒரு பட்டு புடவை இது போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே உங்களுக்கு உடனே குழந்தை நின்றோம். அற்புதமான குழந்தை பிறக்கும். இந்த பெண் குழந்தை பிறக்கணும்னு நினைச்சா ஈஸியாக பெண் குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை வேணும்னாலையும் தவம் இருந்தாலையும் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இதெல்லாம் வந்து உண்மையான ஒரு விஷயம். இதெல்லாம் பழைய காலத்துல எல்லாம் இது பண்ணாங்க, இந்த காலத்துல கிடையாது. இன்னைக்கு என்ன பண்றாங்க, எல்லாமே மந்திரவாதி கேட்ட அங்க போய் பத்தாயிரம் இருபதாயிரம் ஹாஸ்பிட்டல் இப்படிதான் செலவு பண்ண. இந்த ஒரு சின்ன விஷயத்தை யாரும் பண்றதில்ல. அதனால நீங்க இந்த குழந்தை இல்லாத தம்பதிகள்லாம் கண்டிப்பா நீங்க வந்து தயவுசெய்து சொல்றேன், கணவன் மனைவி அழகா காலையில குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த மாதிரி மரத்தம் இருக்கிற இடத்துல நல்ல பொங்கல் வச்சுட்டு நீங்க தொட்டில் கட்டிட்டு போங்க. கண்டிப்பா உடனே உங்களுக்கு kulanthai bakkiyam கிடைக்கும். அதே மாதிரி இந்த மரத்துல இன்னும் நிறைய நோய் நொடி குணப்படுத்தக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு. இதுல இருக்கிற பட்டை வந்து நீங்க ஏன்னா வீணெல்லாம் எடுக்காதுங்க, தயவுசெய்து சொல்றேன். ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இதுல இருக்கிற பட்டையை வந்து நீங்க கசாயம் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிக்க வச்சுட்டு ரவை குடிச்சிட்டு வாங்க பாருங்க. அன்னைக்கு ஒரு ஒரு இருபத்தி ஒரு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாள் ஒவ்வொரு டிராப்ஸ் அது சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு டிராப்ஸ் இல்லை, ஒரு மினிமம் ஒரு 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 எம்எம் எம்எல் ஒரு அஞ்சு அந்த எம்எல் அந்த மாதிரி தினமும் சாப்பிட்டு தந்தாங்கன்னா உடம்புல இருக்கிற நோயின் ஜுரம் காய்ச்சல் இந்த மாதிரி இதெல்லாம் டக்குன்னு இது குணமாகும். ஏன்னா நான் அப்போ இந்த மாதிரி வேப்ப மட்டையிலெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய அற்புதங்கள் இருக்குது. இந்த மந்திர ஜபம் பண்ணுறவங்க, இந்த மாந்திரி சித்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விநாயகர் உபாசனை, அம்பாள் உபாசனை, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கேயே பக்கத்தில் பாருங்க அரச மரம் இருக்குது. இந்த ரெண்டும் ஒன்றா இருக்கிற இடத்துல நீங்கள் கண்டிப்பாக உட்காந்து மந்திரம் பண்ணேன்னா கண்டிப்பாக இன்னைக்கு நூறு மந்திரம் ஜபிச்சாவே கண்டிப்பாக பார்த்தோன்னா ஒரு லட்சம் மந்திரத்துக்கு சமம். அவ்வளோ சக்தி இருக்கு இந்த வேப்ப மரத்துல. இந்த இடத்துல யார் ஒருத்தர் அமைதியை தியானம் பண்ணி ஒரு நிலையை கொண்டு வராங்களோ பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள வந்துடும். இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம உடம்புல வர வரவே நமக்கு வந்து வசி சக்தி எல்லாமே கிடைச்சிடும். அவ்வளோ ஒரு ரகசியமான ஒரு விஷயம். இதுல மக்கள் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அற்புதமான இந்த மரம் பார்த்தோன்னா இந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இதோடைய மகிமை மக்களுக்கு முக்கால்வாசி தெரியாது. இதில் அவ்வளோ ஒரு நம்ம நினைச்ச அடுத்த நிமிஷமே ஒரு குறிப்பிட்ட காலத்திலே உடனே நமக்கு பலன் கர தரக்கூடிய பல்லாயிரம் நூறு ஆண்டுகளுக்கு இந்த மரம் இது அவ்வளோ அற்புதமான விஷயம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெய ஜெயம் உண்டாகும். இதை எடுத்துட்டு போய் ஒரு தூண்டி வேப்பிலை நீங்கள் இந்த அந்த அம்மா வந்துட்டு பாருங்க, இந்த அம்மா வந்துட்டா அப்போல்லாம் என் முத்து போட்டுரும். முத்து போட்டால் இது ஒரு வேப்பிலை எடுத்து நீங்கள் எட்டுன்னு போயிட்டு ஒரு மாரியம்மன் சிலை மேலே சும்மா வச்சு தண்ணி ஊற்றி எட்டுன்னு வந்து கொடுத்தாவே அந்த அம்மா இறங்கிரும். அவ்வளோ பெரிய ஆற்றல் அப்போவே அந்த காலத்தில் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி காய்ச்சல் ஜுரம் இந்த மாதிரி யாராவது வந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை சும்மா ஒரு வேப்பிலையை எடுத்து அம்மால நினைச்சு நீங்க சாப்பிட்டு வந்தா கூட கண்டிப்பா குணமாகும். அவ்வளோ ஒரு இறைக்குள்ள. ஏன்னா இந்த உலகத்துல வந்து இந்த எப்பவுமே இயற்கைக்கு சக்தி அதிகம். ஒரு ஆத்மா வந்து பார்த்தோன்னா எப் எப்படிப்பட்டதாலும் போய் பாருங்க, ஒரு வேப்பில மரத்துல ஒரு தெய்வம் உள்ள இறங்கி குதிக்கொள்ளக்கூடிய எவ்வளவு ஒரு விஷயம் அப்படின்னா எவ்வளவு தூய்மையான மரம், எவ்வளவு அற்புதமான மரம், எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இருக்குது கட்ட. அதனால நீங்களும் இது இந்த பக்தியோட எங்கன்னா உங்க ஏரியால இருந்தாலும் இதை போய் இதை வணங்குங்க, இதை வழிபடுங்க, இதுக்கு நல்ல பட்டு துணி வாங்கி போடுங்க. கண்டிப்பா யார் ஒருத்தர் வந்து இதை வந்து மாசம் மாசம் இந்த மரத்தை வந்து பட்டு துணி போட்டு சுத்தி இதை சேவை பண்ணி நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு வழி பண்ண வராங்களோ கண்டிப்பா அவங்க ஒரு வருடங்காலில் பாருங்க, அவங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கிடைக்கும். இதுல ஏன்னா வாரி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு ஒன்றுத்துக்கு தான் இருக்கு, வேற எதுக்குமே கிடையாது. எல்லாமே நம்ம கஷ்டம்னு நினைச்சு வெளியே தள்ளுறோம், ஆனா அப்படி கிடையாது. வாரி கொடுக்கறதுல வல்லமை படைத்த இந்த இந்த மரம் தான். இதுல அவ்வளோ சக்தி வாய்ந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பா பயன்பெறுங்க. இந்த நூறு வருடத்துக்கு மேல எந்த மரம் தானாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் சக்தி. ஏன்னா இது நூறு, இதுக்கு வந்து பல நூறு சொல்லிட்டேன். இது வந்து எங்க ஏரியால பக்கத்துல தான் இருக்கு அபூர்வமான மலையை பார்த்துங்க. கண்டிப்பா நீங்க இந்த வீடியோல கூட இதை மனசார வேண்டிங்க. கண்டிப்பா இந்த உலக மக்களுக்கு கண்டிப்பா நன்மை பெறும். அதே மாதிரி இந்த கிளாய்ங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப எப்படி பழமை வாய்ந்த மாதிரி இருக்கு கிளை. எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. இந்த இடத்த விட்டு நான் பக்கம் போகக்கூடாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ ஆற்றல் இருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி ரொம்ப என்ன சொல்றேன்னா, அங்க வெளியில இருந்து இது உள்ள வந்ததுமே எண்ணி அறியாம ஒரு ஆற்றல் எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ ஒவ்வொரு கிளாய்களும் எவ்வளோ வடிவம் பாப்பா, ரொம்ப அதிசயமான மரம். இதில் வந்து உண்மையிலேயே இந்த ஏரியா கொடுத்து வைக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே இது இனிமேல் தான் இதை பத்தி உணர்வாங்க. இது அவ்வளோ அற்புதமான விஷயம் இருக்கு. ஒவ்வொரு து மரமும் பாருங்க, கிளை ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உலகத்திலேயே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த என்னை பொறுத்தவரை இதுதான். கூடிய சீக்கிரம் இது விரைவில் இது இன்னும் நிறைய மக்கள் இதை பத்தி இனிமேல் தான் தெரியும். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை ஒவ்வொரு மக்களும் இதை பயன்பெறணும்னு நான் வேண்டி வணங்குறேன். அதே மாதிரி பார்த்தோன்னா எல்லாரும் இதை ம மனசார வேண்டிங்க, உங்களுக்கும் நன்மை பெறணும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.